வணக்கம். Viduthalai Rajendran. ராஜஸ்தான் மாநிலத்தில் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் பேசிய மோடி பச்சையாக மத வெறியை தூண்டுகிற ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். இது மிகவும் ஒரு கீழ்த்தரமான பேச்சு. இந்தியாவில் இதுவரை பிரதமராக இருந்த எவர் ஒருவரும் இவ்வளவு கீழ்த்தரமாக பேசியிருக்க முடியாது. காங்கிரஸ் கட்சி தலைவர் கார்கேயும் இதற்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார் மோடி? காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் இந்தியாவில் இருக்கின்ற நமது சகோதரிகளான இந்துக்கள், தாய்மார்களான இந்துக்கள், ஆதிவாசிகளான இந்துக்கள், இவர்கள் வீட்டில் இருக்கின்ற தங்கம், வெள்ளி மற்றும் சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்து அவற்றை இந்த நாட்டில் ஊடுருவி இருக்கின்ற இஸ்லாமியர்களுக்கு மறுபங்கீடு செய்வதற்கு முடிவு செய்து விட்டார்கள். அவர்கள் உங்கள் தாய்மார்களின் தாலியை கூட விட்டுவிட மாட்டார்கள், எச்சரிக்கையாக இருங்கள் என்று அவர் பேசியிருக்கிறார். இந்த கேவலமான பேச்சு ஒரு நாட்டின் பிரதமரால் பேசியிருக்க முடியுமா? முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஆதிவாசிகளுக்கும் இந்துக்களுக்கும் அனைவருக்குமான இந்தியாவின் குடிமக்களுக்கான ஒரு பிரதிநிதியாக இருக்க வேண்டிய ஒரு பிரதமர் இவ்வளவு மட்டமான ஒரு பேச்சை பேசியிருக்கிறார் என்பது இந்தியாவிற்கு தலைகுனிவு, இந்திய ஜனநாயகத்திற்கே தலைகுனிவு. தேர்தல் ஆணையம் இதில் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதுதான் இப்போது எழுந்திருக்கிற முக்கியமான ஒரு கேள்வி. காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கை வந்த போதே இது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை என்று அதற்கு வகுப்புவாத சாயத்தை அவர் பூசினார். டெல்லியில் குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்து போராடினார்கள். போராட்டக்காரர்கள் மீது சங்கிகள் கொடூரமான வன்முறையை கட்டவிழ்த்து விட்டார்கள். அவர்கள் வீடுகளை புல்டோசர் வைத்து இடித்தார்கள். சில சங்கிகள் கையில் துப்பாக்கிகளை ஏந்தி கொண்டு போய் அவர்களை நோக்கி சுட்டார்கள். டெல்லி உயர்நீதிமன்றம் தாமாகவே முன்வந்த வழக்கை எடுத்துக்கொண்டது. அந்த நேரத்தில் மோடி, போராடுகிறவர்களெல்லாம் யார், அவர்கள் அணிந்திருக்கிற ஆடையை பார்த்தாலே தெரியுமே என்று அதற்கு ஒரு மதச்சாயம் பூசி ஒரு பிரதமராக இருந்து ஒரு கேவலமான பேச்சை அன்றைக்கு பேசினார். இவர் இரண்டாயிரத்தி ரெண்டில் இவர் முதலமைச்சராக இருந்தபோது குஜராத்தில் மிகப்பெரிய இனப்படுகொலை நடந்தது. அந்த இனப்படுகொலை நடந்த நேரத்தில் அந்த ரயிலில் கரசி அவர்கள் கொளுத்தப்பட்ட அடுத்த நாளே வானொலியில் அவர் பேசுகின்ற போது, குற்றவாளிகள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று ஒரு முதலமைச்சராக அவர் பேசவில்லை. இனி எதிர்காலத்தில் இந்த குற்றங்கள் நடக்கக்கூடாது என்று எல்லோருக்கும் ஒரு பாடம் கற்பிக்கின்ற வகையில் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று பழிவாங்கும் நடவடிக்கை எடுக்கப் போவதாக அறிவித்தார். காவல்துறை அதிகாரிகள் கூட்டத்தை கூட்டி, கலவரக்காரர்கள், அதாவது இஸ்லாமியர்கள் மீது தாக்குதல் நடத்துகின்றவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காதீர்கள், எஃப்ஐஆர் போடாதீர்கள், கண்டுகொள்ளாமல் இருங்கள் என்று வெளிப்படையாகவே அவர் வேண்டுகோள் விடுத்தார். இஸ்லாமியர்கள் வாழ்கின்ற அகதிகள் முகாமுக்கு நேரடியாக போய் பார்த்துவிட்டு, இது குழந்தைகள் உற்பத்தி செய்கின்ற தொழிற்சாலை, பெஸ்ராஜ் என்ற இடத்தில் இது குழந்தைகள் உற்பத்தி செய்கின்ற தொழிற்சாலை என்று அவர் அதை கேவலமாக அன்றைக்கு பேசினார்.
அந்த நேரத்தில் கூட இந்த கலவரங்களை ஒரு சாக்காக வைத்து தேர்தல் நடத்தினால் இஸ்லாமிய வெறுப்பை நாம் எடுத்து கூறி இந்துக்கள் ஓட்டை வாரி அள்ளி தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம் என்று முடிவு செய்து கலவரம் நடந்த மூன்று மாதங்களிலேயே தேர்தலை நடத்த அவர் விரும்பினார். தேர்தல் ஆணையத்திற்கு தேர்தல் நடத்த வேண்டும் என்று கூறினார். தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவர் லிங்டோ அவர் தன்னுடைய குழுவினருடன் குஜராத் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து தேர்தல் நடத்துவதற்கான சூழ்நிலை இப்போது குஜராத்தில் இல்லை, தேர்தல் நடத்த முடியாது என்று கூறிவிட்டார். மோடிக்கு ஆத்திரம் வந்துவிட்டது. உடனே லிங்டோ மீது அவர் பாய்ந்தார். லிங்டோ ஒரு கிறிஸ்தவர், சோனியா காந்தி ஒரு கிறிஸ்தவர். சோனியா காந்தியை திருப்திப்படுத்துவதற்காகவே இந்த சோனியா காந்தி என்ற கிறிஸ்தவருக்காக லிங்டோ என்ற கிறிஸ்தவர் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார் என்று அதற்கு மதச்சாயம் பூசி ஒரு முதல்வர் என்ற முறையிலே பேசினார். தேர்தல் ஆணைய தலைவர் லிங்டோ அப்போது தெளிவாக அதற்கு மறுப்பு தெரிவித்தார். இது கண்ணிய குறைவான பேச்சு, இப்படிப்பட்ட மிரட்டலுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் தனது முடிவை மாற்றிக்கொள்ளாது என்று கூறினார். அன்றைய பிரதமராக இருந்த வாஜ்பாய் மோடியினுடைய இந்த கீழ்த்தரமான பேச்சை இப்படியெல்லாம் ஒரு தேர்தல் ஆணையரை பார்த்து நீங்கள் பேசியிருக்க கூடாது என்று வெளிப்படையாக தெரிவித்தார். ஆக தேர்தல் ஆணையத்தின் மீது குறை சொல்லி வாஜ்பாயாலே குட்டுப்பட்டவர் தான் இந்த மோடி. கலவரத்தை ஒட்டி குடியிருப்பு சட்டத்தில் ஒரு திருத்தம் கொண்டு வந்தார். அந்த சட்டம் என்ன சொன்னது என்று சொன்னால், ஒரு தலித் தன்னுடைய வீட்டை மற்றவருக்கு விற்க வேண்டும் என்று சொன்னால் இன்னொரு தலித்துக்கு தான் விற்க வேண்டும். ஒரு இந்து தன்னுடைய வீட்டை மற்றவருக்கு விற்க வேண்டும் என்று சொன்னால் இன்னொரு இந்துவுக்கு தான் விற்க வேண்டும். ஒரு முஸ்லீம் தனது வீட்டை விற்க வேண்டும் என்று சொன்னால் இன்னொரு முஸ்லீமுக்கு தான் விற்க வேண்டும், வேறு யாருக்கும் விற்கக்கூடாது என்று குடியிருப்பு குடியிருப்பு சட்டத்திலே ஒரு திருத்தம் கொண்டு வந்து தலித்துகள் எந்த இடத்தில் வாழ்கிறார்களோ அந்த இடத்தில் அவர்கள் வாழ வேண்டும், இந்துக்கள் எந்த இடத்திலே வாழ்கிறார்களோ அந்த இடத்தில் வாழ வேண்டும். அதே மாதிரி இஸ்லாமியர்கள் ஊரினுடைய கடைகோடியில் சுகாதாரமற்ற பகுதியில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், அந்த பகுதியில் தான் அவர்கள் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இப்படி ஒரு பாகுபாட்டு ஆணையை அவர் பிறப்பித்தவர் தான் இந்த மோடி. இப்படி ஏராளமாக நாம் பட்டியல் போட்டுக் கொள்ள முடியும். இவ்வளவு ஒரு கீழ்த்தரமான மதவெறியை கையில் எடுத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பிரதமர் இந்தியாவுக்கு மீண்டும் பிரதமராக வந்தால் அது நாட்டிற்கு மிகப்பெரிய தனை தலைக்குனிவு. சர்வதேச நாடுகள் இந்தியாவை மிக கேவலமாக பார்க்கும். இந்த மதவெறி பேச்சுக்கு மக்கள் இப்போது தயாராக இல்லை என்பதை நாட்டிலிருந்து வருகின்ற செய்திகள் உணர்த்திக் கொண்டிருக்கின்றன. நிச்சயமாக இந்த மதவெறி பேச்சுக்கு வருகின்ற தேர்தலில் இந்த மத வெறியர்களுக்கு ஒரு முடிவு கட்டும் என்று நாம் நிச்சயம் எதிர்பார்ப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.